நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். முதல்ல சனீஸ்வர பகவானுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த விஷயங்கள் நல்லபடியாக சென்று சேரணும். இப்போ சனி பெயர்ச்சியின் கோச்சார நிலையை பற்றி பார்க்கலாம். சனி பெயர்ச்சி அப்படின்றது 2023லிருந்து 2026 வரலும் நடக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி காலம். இந்த காலகட்டத்தில் மகரத்திலிருந்து அவர் கும்ப ராசிக்கு போறார். மகரத்தில் அவிட்டம் 2ஆம் பாதத்திலிருந்து அவிட்டம் 3ஆம் பாதம் போறார். சனி பகவானுக்கு ராசியே மகர ராசியும் கும்ப ராசியும் அவருடைய ராசி, அதாவது 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ராசியான மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி. அதனால பார்த்தீர்களேயானால் சனி பகவானை பொறுத்தவரையிலும் மகர ராசியும் கும்ப ராசியும், அது மகர ராசி பெண் ராசியாகவும் கும்ப ராசி ஆண் ராசியாகவும் காலபுருஷ தத்துவத்தில் வருது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் சனி பகவான் 29/3/2023, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சற்று ஏறக்குறைய மத்தியானம் மணி 1 மணிக்கு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அதாவது புதன்கிழமை அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகிறார். சரி, இந்த சனி பகவானை பற்றி பேசும்போது ஏன் இவ்வளோ நம்ம பயப்படணும் அப்படின்னா, சனி பகவான் அவருடைய காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் நீதிமான், தர்மவான். இதை தவிர பார்த்தீர்களேயானால் நீங்கள் என்னென்ன நல்லது செய்கிறீங்களோ உங்களுடைய கர்ம பலன்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய காலகட்டத்தில் நிச்சயமாக அவர் செஞ்சுட்டு போயிடுவார். அவர் எந்த இடத்தில் இருக்காரோ, அதாவது சனி பகவான் இருந்த இடமும் சரி பார்த்த இடமும் சரி பாழ் அப்படின்றது தான் சொல்றது. ஆனால் நேர்மையாகவும் தர்மமாகவும் இருப்பவர்களுக்கு சனி பகவான் மிகவும் ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்றதும் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ, அதாவது சசயோகம்னு சொல்லக்கூடிய ஆட்சியோ உச்சமும் இல்லாத போது அவர்கள் வந்து அரசியல் செல்வாக்கு பெறுவது மிகவும் கடினம். அரசியல் செல்வாக்கு வேணும் அப்படின்னா வந்து சனி பகவானுடைய துணை அங்கே இருக்கணும். சூரிய பகவான் வந்து அந்த பொசிஷனில் உட்கார வைப்பாரே தவிர, அதாவது சிம்மம் வந்து சுபத்துவம் அடைஞ்சு இருக்கணும், அதை தவிர சிம்மாதிபதியும் அதாவது சூரியனும் சுபத்துவம் அடைஞ்சு இருக்கணும்னு சொல்வாளே தவிர சனி பகவானுடைய அந்த டச் இருக்கணும். அதாவது மிகப்பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து பார்த்தீர்களேயானால் அவர்களுடைய சனி தசை அப்படின்னு சொல்லக்கூடியதில் தான் வந்து அவர் ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தினாங்க அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில். அது வரலும் வந்து அவர் வந்து ஒரு 10 பேரில் நடுவில் தான் இருந்திருப்பார். ஆனால் முதல் ஆளாக வந்து அந்த சனி பகவான் வந்து அவரை தூக்கி மிக உயரத்திற்கு ஏற்றி உட்கார வச்சிருவார். உங்களுடைய கர்மாவை டிட்டர்மைன் பண்ணக்கூடியவர். சரி, இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தெல்லாம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். சனி பகவானை பற்றி சொன்னாலே வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுப்பார். சனி கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு வந்து கர்மத்தில் வந்து உட்கார்ந்தாரேயானால் அவர் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக எடுத்துக்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் காணாமல் போகக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பகவான் பண்ணிடுவார். தடால்னு முடிஞ்ச வரலும் வந்து நேர்மையாக, அதாவது நீதிமான்னு சொல்றதுனால சனி பகவானை பொறுத்தவரையிலும் நீதிமான்றதுனால அவரை பொறுத்தவரையிலும் வந்து அது சரி அப்படின்றத வந்து இது பண்ணிட்டாருன்னா அந்த சரிக்கு உண்டான பலனையும் நன்மையையும், தவறு அப்படின்னா அந்த தவறுக்கு உண்டான தண்டனையும் சேர்த்து கொடுக்கக்கூடியவர். அதனால வந்து சரிக்கு உண்டான பலன் தனியாக கொடுப்பார், தவறுக்கு உண்டான தண்டனை தனியாக கொடுப்பார். அதாவது இதுக்கு அதை கழிச்சுக்கோங்க அந்த மாதிரி கிடையாது. இதுக்கு உண்டானது இது தனியாக வரும், அதற்கு உண்டானது அது தனியாக வரும். அதனால சனி பகவானை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் அதாவது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படின்ற விஷயங்கள்ல இருக்கும்பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் தெரிஞ்சு தெரியாமலோ செஞ்சிருந்தீங்கன்னா கூட அதுக்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக வந்தே சேரும். சரி, இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது 2023லேருந்து 2026 வரலும் 3 வருஷம், அதாவது மிகவும் மெல்லமாக மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பகவான். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சுமார் 2.5லிருந்து 3 வருஷம் எடுத்துக்கிறாரு போகிறதுக்கு. அதனால தான் வந்து இந்த சனி பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டான்னா அடுத்த 2.5-3 வருஷம் நம்மளுக்கு நல்லா இருக்குமே, இல்லைன்னா பிரச்சனைக்கு உள்ளாவோமே அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக சனி பகவான் வந்து அவருக்கு உண்டான வேலையை செய்வார், அவருக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனாலும் இந்த நேரத்தில் அந்த 3 வருஷத்துல பார்த்தீர்களேயானால் மிகப்பெரிய மாற்றங்கள் மிச்ச கிரகங்கள்லையும் வரும். அதாவது வேகம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு நம்ம வந்து சொல்றது 4 கிரகங்களை சொல்லுவோம், அதாவது 3 கிரகங்களை சொல்லுவோம். சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இந்த 3 பேரையும் சொல்லுவோம். ராகு கேது ஒரே கிரகமாக தான் சொல்கிறோம். ஏன்னா ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் இருக்கிறதுனால தான் 180 டிகிரிஸ்லேயே அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் போகிறதுனால அதை சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் 2023 29/3/2023 சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து 3 முறை வந்து குரு பகவான் மாறுறார். அதை தவிர பார்த்தீர்களால் 2 முறை வந்து ராகு கேது பகவான் மாறுறார். அதாவது சோபகிருத்து வருஷத்துல வந்து 23/4/2023 முதல்ல குரு பகவான் வந்து அவர் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து 1/5/2024 பார்த்தீர்களேனால் அது வந்து குரோதி வருஷம். அந்த வருஷத்துல பார்த்தீர்களேனால் சித்திரை 18ஆம் தேதி அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும், அப்புறம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கும் அவர் வந்து 1/5/2025 மாறுறார். அது வந்து சித்திரை மாதம் 28ஆம் தேதி வருது. ஸோ இப்போ அதாவது இந்த காலகட்டம் அதாவது 11/5/2025 வருது, சித்திரை 28ஆம் தேதி வருது. இந்த காலகட்டத்தில் 2 ராகு பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டத்திலே 2 ராகு பெயர்ச்சிகள் இருக்கு, ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கு. அது வந்து சோபகிருத்து வருஷம் 8/10/2023 புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி ஒரு தரையும், அப்போ வந்து ராகு பகவான் மீனத்துக்கும் கேது பகவான் கன்னிக்கும் வரார். அதற்கடுத்து பார்த்தீர்களேயானால் விஸ்வாசு வருஷத்துல பார்த்தீர்களேயானால் அதாவது 26/4/2025 பார்த்தீர்களேயானால் அது வந்து சித்திரை மாதம் 13ஆம் தேதி வருது. அப்போ வந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலையும் வந்து இருப்பார். ஸோ இப்போ வந்து பார்த்தீர்களேனால் ஒருவருக்கு வந்து ஒரு ராசிக்கு வந்து இந்த காலகட்டம் நல்ல இல்லை அப்படின்னா சனி பகவானால மிச்ச கிரகங்கள் மாறும் பொழுது அவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். சரி, இப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்ப்போமே. ஆனால் இவர் வந்து 29/3/2023 பெயர்ந்து கும்பத்துக்கு போறார். அதுக்கப்புறம் வக்கரகதி அடைகிறார். எப்போன்னா 24/8/2023. பிறகு அதாவது அந்த டயத்தில் திருப்பி மகரத்துக்கு வர்றார். அதற்கு பிறகு 12ஆம் மாதம் டிசம்பர்ல திருப்பியும் வந்து அவர் போறார்.
கும்பத்துக்கு. அதனால் கோவில் பஞ்சாங்கம் பிரகாரம் பார்த்தீர்களேனால் டிசம்பர் மாதத்தில் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அவர் வக்கரகதியெல்லாம் அடைஞ்சு திருப்பியும் வந்து 2023 தான் 23 டிசம்பர்லன்னு போட்டிருக்கோம். இருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இவர் வந்து முதல்ல வந்து கும்பத்துக்கு போயிட்டு கும்பத்திலிருந்து திருப்பியும் வந்து அவர் வந்து மகரத்துக்கு வந்துட்டு திருப்பியும் கும்பத்துக்கு போகிறார். அதனால் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வர்றதுனால இந்த காலகட்டத்தை நம்ம வந்து சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இதை தவிர சனி பகவானுடைய பார்வைகள் பலம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் 180 டிகிரியில் சமசப்தமத்தில் பார்க்கும். சனி பகவானுக்கு வந்து விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தையும் அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 10ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய பார்வை பலம் உண்டு. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரங்கள் சொல்லணும், என்னென்ன பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலா ராசி, இந்த சனி பயிற்சி 2023 துலா ராசிக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல துலா ராசி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட ராசியானது. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய சுபர், அதாவது குருவுக்கு இணையான சுபத்துவம் பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். இன்ஃபேக்ட் விம்சோத்ரி திசையில பார்த்தீர்களேயானால் 120 வருஷத்தை விம்சோத்ரி திசைன்னு சொல்லுவாங்க. இந்த தசையில வந்து கிட்டத்தட்ட 80லேருந்து 82 வருஷம் வந்து சுக்கிர பகவானோட சம்பந்தப்பட்ட சுக்கிர அணிக்கு உண்டான தசைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பகவான் வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல பிறந்த ஜாதகத்துல இருந்தாரு ஏனால் அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து ஏற்றத்தோடு இருப்பாங்க, செல்வ சீமாட்டிகளாக இருப்பாங்க, செல்வத்தில் வந்து புரளக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு வரக்கூடியது வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இந்த துலா ராசி அப்படின்றது வந்து 3 நட்சத்திரங்களான சித்திரை, சுவாதி, விசாகம் கொண்ட 9 பாதங்களை கொண்ட ராசியானது. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சனி பகவான் வந்து இவ்வளவு நாள் அர்த்தாஷ்டம சனியில இருந்தார். இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த 3 வருஷம் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது. இன்ஃபேக்ட் வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது உங்களுடைய கம்ஃபர்ட்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சுகங்கள் எல்லாமே கம்மியாக இருக்கும். உங்களை வந்து ஏளனமாக பார்த்துருப்பாங்க, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், வேலையில் மிகப்பெரிய தொய்வு இருந்திருக்கும், எல்லா விஷயத்திலையும் மிகப்பெரிய பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலும் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் தடை வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கார். இந்த துலா ராசிக்கு ரிஷப ராசிக்கும் ஒரு கேந்திர ஒரு திரிகோணத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அதனால ஒரு கோண ஒரு கேந்திர கேந்திரத்திற்கு அதிபதியானவர் அவரே திரிகோணத்தில் போய் 5ஆம் இடத்துல போய் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் வரப்போகிறது. உங்கள் குழந்தைகள் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் வரும். உங்களுக்கு வந்து தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ பதவி இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். சரி, இந்த சனி பெயர்ச்சியினால வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து அவர் 7ஆம் இடத்தை பார்க்குறார். இதை தவிர 11ஆம் இடத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் 2ஆம் இடத்தை பார்க்குறார். சரி சாமி, இதெல்லாம் பார்க்கறதுல என்ன அப்படின்னா, சப்தமத்தை வந்து சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வந்து அந்யோன்யம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது வந்து நிரந்தரம் கிடையாது. இது வந்து என்ன சொல்றது, இந்த இடைக்கால கொஞ்சம் இப்போ இருக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த கர்ம காரகனே வந்து லாபஸ்தானத்தை, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பார்த்தீர்களேயானால் உங்கள் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த 2023லிருந்து 2026 விளங்க போகுது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் பார்க்கறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பார்ட்னர்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வெளிநாட்டு சம்பந்தமாக உங்களுக்கு வந்து தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் வேலைக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இவ்வளோ நாள் வந்து வேலை ஜம்பாய் ஜம்பாய் ஏதாவது ஒரு இடத்துல செட்டில் ஆவோமா மாட்டோமா, என்னடா இது இந்த 3 வருஷத்துல லாஸ்ட் 3 இயர்ஸில் 3லேருந்து 4 இடம் வந்து ஜம்ப் ஆகிட்டோம், இதை தவிர நடுவில் ஒரு 6 மாதம் வேலை இல்லாமல் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமே, பணம்ன்றதே இல்லாமல் இருந்துச்சே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய தொழிலில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலைக்கு மாற்றங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இந்த மார்ச்சுக்குள்ள நிச்சயமாக வேலை மாற்றம் கிடைக்கும். இந்த வேலை மாற்றம் கிடைக்கும் பொழுது அந்த இடத்துல போய் செட்டில் ஆகி நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேனால் எடுத்த உடனே ஒரு காம்ப்ரமைஸ்டு அமௌண்ட் ஆஃப் சேலரி தான் இருக்கும். பழசாக நீங்கள் வாங்கின சேலரி இருக்காது. ஒரு பெரிய செட்பேக் உங்களுக்கு வந்து லாஸ்ட் 2.5 இயர்ஸ் ஆகிருக்கும். அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்களேனால் மிகப்பெரிய ஏற்றத்துக்கு நீங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த 3 வருஷத்தில் நீங்கள் பழைய நிலைமையை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதற்கு பிறகு பார்த்தீர்களேனால் உங்களுடைய 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறார். சரி, இதை பார்த்ததுனால என்ன சாமி அப்படின்னா, குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். வாக்கில் கொஞ்சம் வந்து நிதானம் தேவையாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அடுத்தவங்க வந்து தப்பாக வியூகிச்சுப்பாங்க. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வாக்கு வந்து நீங்கள் பேசும் பொழுது ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர நீங்கள் சொல்கிறக்கூடிய வாக்கு வந்து அடுத்தவர்களுக்கு சரியாக சென்று சேர்றதா அப்படின்றதையும் செக் பண்ணுறது மிகவும் நல்லது. அதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த கீழ்த்தட்டு சீனியர் சிட்டிசன்ஸுக்கெல்லாம் வந்து உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். வண்டி வாகன விபத்துகள்லாம் இருக்காது. இந்த வாட்டி இந்த 3 வருஷமுமே மிகப்பெரிய நல்ல யோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. இதை தவிர பார்த்தீர்களா இப்போ குரு மாறினோடனே குருவும் வந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். அதனால் பார்த்தீர்களேனால் 7ஆம் இடம் சனி பகவான் பார்வையிலேயே இருக்கிறதுனால, சம்பந்தமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா 5ஆம் அதிபதி 5ல் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வந்து கஷ்டப்பட வேண்டி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் வந்து கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவலைப்பட தேவையில்லை. இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். இப்போ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல் திறன், உழைப்பு திறன் ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஏன்னா 150% போட்டிங்கன்னா தான் 100% உண்டான மார்க் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் வந்து நல்லபடியாக இல்லைன்னா அதுக்கு உண்டான பரிகாரத்தை செய்யுங்க. பொதுவாக சனி பகவானுக்கு அப்படின்னு சொன்னீங்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலோ ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ போயிட்டு வர்றது மிகப்பெரிய சாலை சிறந்தது. அதை தவிர வந்து எள்ளு வந்து தானம், எண்ணெய் அதாவது நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுக்கறது கோவிலுக்கு, அது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ரெகுலர் ஃபங்க்ஷனிங் இல்லாத கோவிலில் வந்து கண்டிப்பாக அதை கொடுத்துட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். முடவனுக்கு கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து இந்த செருப்பு வாங்கி கொடுக்கறது, அதாவது தோலில் உண்டான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா இரும்பு சம்பந்தமான வாகனம் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து இந்த துலா ராசிக்காரருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். துலா ராசிக்காரர்கள் இவ்வளவு நாள் பட்ட கஷ்ட துன்பத்திலிருந்து மிகப்பெரிய விடிவு காலம் அப்படின்றது தான் சொல்லணும். ஒரு பெரிய ஏற்றத்தை அவர்கள் பார்க்க போறாங்க. அந்த ஏற்றம் வந்து மிகப்பெரிய ஏற்றம், நல்ல மாற்றமாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.